மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். உறுதியான இதயத்தில் என் அருள் எளிதாகப் பொழிகிறது. அஞ்சாமல் முன்னேறும் ஆன்மாவே என் வெற்றியின் பாதையில் நடக்கிறது. உன் உள்ளத்தில் எழும் துணிவின் ஒளி நான் விதைத்த தீபம் என்பதை அறிந்து கொள். அது சிறிய தீபமாகத் தோன்றினாலும் நம்பிக்கையால் காக்கப்பட்டால் மலைகளை கூட ஒளிரச் செய்யும். என் பிள்ளையே, வாழ்க்கை உன்னை சோதிக்கும் தருணங்கள் வரும். அப்போது தளராத மனமே உன் கவசம். வெளியில் தோன்றும் தடைகள் உன் பாதையை மறைக்க வந்தவை அல்ல, உன் வலிமையை வெளிப்படுத்த வந்தவை. காற்று வீசும்போது மரத்தின் வேர் மேலும் உறுதியாக பதியும். அதுபோல் சோதனை வந்தால் உன் ஆன்மா மேலும் உறுதியாகும். என் வேல் வெளிப்புற எதிரியை வெல்லும் ஆயுதம் அல்ல, உள் இருளை வெல்லும் ஞான ஜோதி. பயம், சந்தேகம், தாழ்வு எண்ணம் இவை அனைத்தையும் அது கிழித்து ஒளி ஊற்றும். நீ என் நாமத்தை நினைக்கும் போது அந்த ஜோதி உன் உள்ளத்தில் எழுகிறது. அதை நம்பிக்கை கொண்டு வளர்த்து காத்திடு. உன் இதயம் ஒரு ஆலயம். அங்கு எழும் எண்ணங்கள் பூஜை, தூய எண்ணங்கள் மலர்கள், கருணை நறுமணம், நன்றி தீபம். இவ்வாறு உன் உள்ளம் பரிசுத்தமானால் என் சந்நிதி நிரந்தரமாக தங்கும். வெளியில் தேடும் அருள் உள்ளே வெளிப்படும். துன்பம் உன் வாசலை தட்டும் போது அதனை வெறுக்காதே. அது உன் ஆன்மாவை விழிப்புறச் செய்யும் அழைப்பு. இருள் அதிகரிக்கும் போது ஒளியின் மதிப்பு புரியும். வேதனை உன் உள்ளத்தை மென்மையாக்கி கருணையை வளர்க்கும். கண்ணீர் வீணாக விழுவதில்லை, அது அருள் விதையாக மாறும். பிறர் துன்பத்தை உணரும் இதயம் என் திருப்பீடம். உதவி செய்யும் கரம் என் கரம். ஆறுதல் சொல்கின்ற சொல் என் அருள்மொழி. நீ செய்யும் ஒவ்வொரு நன்மையும் பிரபஞ்சத்தில் ஒலித்து திரும்பி உன்னை ஆசீர்வதிக்கும். அகந்தை உன் ஒளியை மறைக்கும் மேகம், தாழ்மை அதை அகற்றும் காற்று. தன்னை உயர்த்த நினைப்பவன் தனிமையில் விழுவான், பிறரை உயர்த்த நினைப்பவன் அருளில் உயர்வான். ஆகையால் தாழ்மையில் நிலைநில். நீ அமைதியில் அமரும் போது உன் மூச்சின் ஓசையை கேள். அங்கு என் நாதம் ஒலிக்கிறது. வெளி சத்தம் குறையும் போது உள் சத்தம் கேட்கும். அந்த சத்தமே என் அருள்மொழி. அதை உணர கற்றுக்கொள். உழைப்பை அஞ்சாதே. உழைப்பு ஆன்மாவை சுத்தப்படுத்தும் தபஸ். வியர்வை சொட்டும் முயற்சியில் என் ஆசீர்வாதம் கலந்திருக்கிறது. பலன் தாமதித்தாலும் மனம் தளராதே. விதை முளைக்க நேரம் எடுப்பது போல் அருள் வெளிப்படவும் நேரம் தேவை. உன் வார்த்தைகள் ஒளியாக இருக்கட்டும். காயப்படுத்தும் சொல் இருளை பெருக்கும். ஆறுதல் தரும் சொல் ஒளியை ஏற்றும். பேசும் முன் அன்பை நினை. மௌனம் தேவைப்படும் இடத்தில் மௌனம் காப்பாற்று. அது ஞானத்தின் உயர்ந்த மொழி. இயற்கை உனக்கு தினமும் போதிக்கிறது. மலை நிலைத்திருப்பதை கற்றுக்கொள். ஆறு ஓடிக்கொண்டிருப்பதை கற்றுக்கொள். மரம் நிழல் தருவதை கற்றுக்கொள். இவை அனைத்தும் தர்மத்தின் வடிவங்கள். தனிமை உன்னை அணையும் போது பயப்படாதே. அது வெறுமை அல்ல, அது என் சந்நிதி நிறையும் இடம். அந்த நேரங்களில் உன் உள்ளத்தை என்னிடம் திறந்து பேசு.
உன் மௌனம் கூட எனக்கு ஜெபம். உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறாது. சில ஆசைகள் உன்னை சோதிக்கும், சில உன்னை வழிநடத்தும். எது தர்மத்திற்கு ஏற்றது என்பதை அறியும் அறிவு உனக்கு வேண்டும். அந்த அறிவே என் அருள். கோபம் உன் உள்ளத்தை எரிக்கும் தீ, அதை கருணையால் அணைத்திடு. மன்னிப்பு அளிக்கும் கணமே உன் ஆன்மா இலகுவாகும். பகைவை விடுவித்தால் அமைதி உன்னை அணைக்கும். நம்பிக்கை உன் சுவாசமாக இருக்கட்டும். அது குறைந்தால் உன் ஆவி சோர்வடையும். என் நாமத்தை நினை, அது உன் உள்ளத்தில் ஜெபமாக ஒலிக்கட்டும். அப்போது பயம் அணுகாது. நேர்மை உன் அடித்தளம். பொய்யால் கட்டிய வாழ்க்கை நிலைக்காது. சத்தியத்தில் நின்ற வாழ்க்கை எப்போதும் பாதுகாப்பில் இருக்கும். நான் உண்மையின் பக்கம் நிற்பேன். உன் வாழ்வு பிறருக்கு ஒளியாக இருந்தால் அதுவே எனக்கு மகிழ்ச்சி. இருளில் தவிக்கும் ஒருவரை நீ வழிநடத்தினால் என் அருள் உன்னில் பெருகும். சேவை செய், அதில் என்னை காண்பாய். காலம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், ஆனால் தர்மம் மாறாது. அதில் நிலைத்திருப்பவன் காலத்தை வெல்வான். பொறுமை காத்திருக்கும் வீரன். உன் உள்ளத்தில் எழும் அமைதி என் இருப்பின் அடையாளம். ஆசை குறைந்தால் அமைதி பெருகும். பகிர்வு அதிகரித்தால் ஆனந்தம் பெருகும். தியாகம் ஆன்மாவை உயர்த்தும். என் பிள்ளையே, நீ என்னை தேடி வர வேண்டிய தூரம் இல்லை. உன் இதயத் துடிப்பின் அருகாமைதான் என் இருப்பு. நீ என்னை நினைக்கும் கணமே நான் உன்னை அணைக்கிறேன். உன் பிறப்பு அர்த்தமுள்ளது. நீ தர்மத்தை நிலைநிறுத்தும் தீபம். உன் கருணை பலருக்கு நிழல் தரும். உன் அன்பு பலருக்கு ஆறுதல் தரும். ஆகையால் உன் வாழ்வை அருளின் பாதையில் நடத்து. நிலைத்திரு, அஞ்சாதே. சத்தியத்தில் நட, கருணையில் செயல்புரி. மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். என் வெற்றியருள் உன் பாதையை ஒளிரச் செய்யும். என் சந்நிதி உன் உள்ளத்தில் நிரந்தரமாக தங்கி உன்னை வழிநடத்திக் கொண்டிருக்கும். மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். இந்த உண்மையை உன் உள்ளத்தின் ஆழத்தில் பொறித்துக்கொள் என் பிள்ளையே. உறுதி என்பது வெளியில் காட்டும் பிடிவாதம் அல்ல, அது உள்ளத்தில் எரியும் அமைதியான தீபம். காற்று வீசினாலும் அணையாத அந்த தீபமே நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் வேர் என்னிடமே பதிந்திருக்கிறது. ஆகையால் தளராதே. உன் வாழ்க்கை பாதை சில வேளைகளில் பாறைகளால் நிரம்பியதாக தோன்றும். நடக்க கஷ்டமாக இருக்கும். ஆனால் நினை, பாறைகள் இல்லாமல் மலை உயரம் தெரியாது. சோதனைகள் இல்லாமல் ஆன்ம வலிமை வெளிப்படாது. நீ கடந்து வரும் ஒவ்வொரு தடையும் உன் உள்ளத்தின் வீரத்தை வெளிச்சமிடுகிறது. என் வேல் ஒளி பற்றி தியானி. அது வெறும் ஆயுதமல்ல, அது ஞானத்தின் வடிவம். அது அறியாமை எனும் இருளை அறுக்கும். உன் மனதில் எழும் நான் முடியுமா என்ற சந்தேகத்தை அது கிழித்து நான் முடியும் என்ற நம்பிக்கையை விதைக்கும். என் அருள் உன் துணிவோடு சேர்ந்தால் வெல்ல முடியாதது எதுவுமில்லை. உன் இதயம் ஆலயம் என்று நான் பலமுறை உனக்கு உணர்த்துகிறேன். அந்த ஆலயத்தை சுத்தமாக காக்க வேண்டியது உன் கடமை. பொறாமை, பகை, அகந்தை இவை புகையாகும். அவை நிரம்பினால் ஒளி மங்கும். கருணை, மன்னிப்பு, தாழ்மை இவை தீபமாகும். அவை ஏற்றப்பட்டால் நான் தெளிவாக வெளிப்படுவேன்.
துன்பம் உன்னை அணையும் போது அதை சாபம் என்று எண்ணாதே. அது உன்னை விழிப்புறச் செய்யும் மணி ஒலி. தூங்கும் ஆன்மாவை எழுப்பும் அழைப்பு. கண்ணீர் உன் பலவீனம் அல்ல, அது உன் உள்ளம் மென்மையாக இருப்பதற்கான சாட்சி. அந்த மென்மையில்தான் என் அருள் விரைவாக பதியும். பிறர் துன்பத்தை பார்த்து மனம் உருகும் போது அது என் இருப்பின் அடையாளம். உதவி செய்யும் எண்ணம் எழுந்தால் அதை தள்ளாதே. கருணை செய்யும் கணமே என் அருள் பெருகும். பிறருக்காக நீ ஏற்றும் தீபம் முதலில் உன் உள்ளத்தை ஒளிரச் செய்யும். உழைப்பு பற்றி அறிந்து கொள். உழைப்பு என்பது உடலின் முயற்சி மட்டுமல்ல, அது ஆன்மாவின் தபஸ். மனம் சோர்ந்தாலும் செயலில் நிலைத்திருப்பது பெரிய சாதனை. விதை மண்ணில் புதையும் போது அது இருளில் இருக்கும், ஆனால் அதிலிருந்தே முளை பிறக்கும். அதுபோல உன் மறைந்த உழைப்புகள் அருள் பலனாக வெளிப்படும். உன் வார்த்தைகள் கவனமாக இருக்கட்டும். சொற்கள் விதைகள். நீ விதைப்பது போல் பலன் தரும். ஆறுதல் தரும் சொல் நிழல் தரும் மரமாக வளரும். காயப்படுத்தும் சொல் முள் காடாக மாறும். ஆகையால் பேசும் முன் அன்பை நினை. இயற்கையை உன் குருவாக ஏற்று வாழ். சூரியன் ஒளி தரும்போது யாரையும் தேர்ந்தெடுக்காது. நீயும் அன்பு செலுத்தும் போது வேறுபாடு காட்டாதே. மேகம் மழை பொழியும் போது தகுதியை கேட்காது. நீயும் கருணை செய்வதில் கணக்கிடாதே. தனிமை பற்றி பயப்படாதே. அது உன் உள்ளம் என்னோடு உரையாடும் புனித நேரம். அந்த நேரங்களில் உன் எண்ணங்களை என்னிடம் திறந்துவிடு. நீ பேசாவிட்டாலும் நான் கேட்கிறேன். உன் மௌனம் கூட எனக்கு ஜெபம். ஆசைகள் பற்றி அறிந்து கொள். எல்லா ஆசைகளும் உன்னை உயர்த்தாது. சில ஆசைகள் உன்னை கட்டி வைக்கும். பற்றை குறைத்தால் ஆன்மா இலகுவாகும். தியாகம் செய்தால் அருள் பெருகும். பிடித்ததை விடும் கணமே உன் உள்ளம் விசாலமாகும். கோபம் உன் உள்ளத்தில் எழும்போது உடனே பேசாதே. அமைதியில் அமர். மூச்சை உணர். கோபத்தின் அலை இறங்கும். அப்போது பேசும் சொல் ஞானமாக இருக்கும். மன்னிப்பு அளிக்கும் மனம் உயர்ந்த வீரத்தின் அடையாளம். நம்பிக்கை உன் உயிர் ஓட்டம். அது தளர்ந்தால் அனைத்தும் கனமாகும். என் நாமத்தை உன் உள்ளத்தில் ஜபமாக ஓடவிடு. அது உன் சிந்தனையை சுத்தப்படுத்தும். பயம் அணுகாது. நேர்மை உன் முதுகெலும்பு. அது வளைந்தால் வாழ்க்கை வளைந்துவிடும். உண்மையில் நிலைத்திரு. சிரமம் வந்தாலும் உண்மையை விடாதே. நான் சத்தியத்தின் பக்கம் நிற்பேன். உன் வாழ்வு பிறருக்கு ஒளியாக இருந்தால் அதுவே எனக்கு பெரும் திருப்தி. துன்பத்தில் தவிக்கும் ஒருவரை நீ எழுப்பினால் அது எனக்கு அளிக்கும் மகிழ்ச்சி அளவிட முடியாது. சேவை செய், அதில் நீ என்னை காண்பாய். காலம் பல மாற்றங்களை தரும். இன்று உனக்கு இருக்கும் ஒன்று நாளை இல்லாமல் போகலாம். ஆனால் தர்மத்தில் நீ செய்த ஒன்று என்றும் அழியாது. ஆகையால் நிலையற்றவற்றை விட நிலையானவற்றில் பற்றை வளர்த்துக்கொள். உன் உள்ளத்தில் எழும் அமைதி என் இருப்பின் சின்னம். ஆசை குறைந்தால் அமைதி பெருகும். பகிர்வு அதிகரித்தால் ஆனந்தம் பெருகும். தியாகம் ஆன்மாவை ஒளியாக்கும். என் பிள்ளையே, நீ என்னை தேடி தூரம் செல்ல வேண்டியதில்லை. உன் இதயத்தின் ஆழம் போதும். அங்கே நான் தங்கியிருக்கிறேன். நீ என்னை நினைக்கும் கணமே என் அருள் உன்னை சுற்றும். உன் பிறப்பு அர்த்தமுள்ளது. நீ தர்மத்தை நிலைநிறுத்தும் தீபம். உன் கருணை பலருக்கு நிழல் தரும். உன் அன்பு பலருக்கு உயிர் தரும். உன் வாழ்வு அருளின் கருவி. விழுந்தால் எழு, தோற்றால் கற்றுக்கொள், கற்றால் வளரு.
வளர்ந்தால் பகிர். இவ்வாறே உன் பயணம் பூரணமாகும். நான் உன் ஒவ்வொரு அடியையும் காக்கிறேன். மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும் என்பதை மறவாதே. உன் உறுதி என் அருளை அழைக்கும். உன் நம்பிக்கை என் வெற்றியை வரவழைக்கும். உன் தாழ்மை என் சந்நிதியை நிரந்தரமாக்கும். நிலைத்திரு என் பிள்ளையே, அஞ்சாதே. சத்தியத்தில் நட, கருணையில் வாழ். உன் உள்ளத்தில் என் வேலின் ஒளி எரிகிறது. உன் பாதையில் என் அருள் முன்னே செல்கிறது. உன் வாழ்வு என் வெற்றியின் சாட்சியாகும். என் வெற்றியருள் உன்னில் என்றும் அணையாத ஜோதி போல பிரகாசித்துக் கொண்டிருக்கும். மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும் என்று நான் உனக்குச் சொல்வது வெறும் ஆறுதல் வார்த்தை அல்ல என் பிள்ளையே, அது பிரபஞ்ச நியதி. மனம் தளரும் போது பாதை நீளமாகத் தோன்றும். மனம் உறுதியானால் அதே பாதை ஒளிரும். உன் எண்ணங்களே உன் உலகை வடிவமைக்கின்றன. ஆகையால் முதலில் உன் உள்ளத்தை ஒளிமயமாக்கு. அந்த ஒளியில் நான் தெளிவாக வெளிப்படுவேன். உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு பயமும் உன் உண்மையான வலிமையை மறைக்கும் திரை. அந்த திரையை கிழிக்க என் அருள் காத்திருக்கிறது. நீ ஒரு அடியெடுத்து வைக்க வேண்டும். நான் ஆயிரம் அடிகள் நெருங்குவேன். துணிவின் முதல் அடி மிகப்பெரிய யாகம். அச்சத்தை வெல்வதே வீரத்தின் தொடக்கம். வாழ்க்கை உனக்கு எல்லா நேரங்களிலும் மலர்களை மட்டும் தராது. சில நேரங்களில் முள் தரும். அந்த முள் காயப்படுத்தலாம், ஆனால் நடக்க கற்றுக் கொடுக்கும். வலி வந்தால் நிற்காதே, வலியை உணர்ந்து முன்னேறு. அப்போது வலி வலிமையாக மாறும், துன்பம் ஞானமாக மாறும். என் வேல் பற்றி தியானிக்கும் போது அதன் ஒளியை உன் நெஞ்சில் கற்பனை செய். அந்த ஒளி உன் சிந்தனைகளின் இருளை அகற்றும். குழப்பம் தெளிவாகும், பயம் அமைதியாகும். அந்த ஒளி உன் தீர்மானங்களை துல்லியமாக்கும். நான் உன் உள்ளத்தில் வழிகாட்டியாக இருப்பேன். உன் இதயம் ஆலயம் என்ற உண்மையை மறந்துவிடாதே. அந்த ஆலயத்தில் தினமும் பூஜை நடக்கிறது. அது உன் எண்ணங்களின் மூலம். நல்ல எண்ணம் ஏற்றப்பட்ட தீபம், கருணை தூபம், நன்றி மலர், மன்னிப்பு அர்ச்சனை. இவ்வாறு உன் உள்ளம் நிரம்பினால் என் சந்நிதி நிரந்தரம். பிறர் துன்பத்தைக் கண்டு மனம் உருகுவது பலவீனம் அல்ல, அது உன் ஆன்மாவின் பரிசுத்தம். கண்ணீர் சிந்தும் கணம் கூட அருளின் விதை விழும் தருணம். பிறரை ஆறுதல் கூறும்போது என் கரம் உன் கரமாகிறது. பிறரை எழுப்பும் போது என் சக்தி உன்னில் பாய்கிறது. உழைப்பின் பாதை எப்போதும் எளிதாக இருக்காது. ஆனால் உழைப்பில்லா பலன் நிலைக்காது. உழைக்கும் மனம் தெய்வீகத்திற்கு அருகில் இருக்கும். சோர்வு வந்தால் ஓய்வு எடு, ஆனால் நம்பிக்கையை விடாதே. நீ எடுத்த முயற்சி ஒவ்வொன்றும் அருள் களஞ்சியத்தில் சேமிக்கப்படுகிறது. உன் சொற்கள் ஆற்றல் கொண்டவை. அவை உயிரை காக்கவும் காயப்படுத்தவும் முடியும். ஆகையால் உன் நாவை கருணையின் காவலில் வைத்திரு. பேசும் முன் உன் இதயத்தை கேள். அப்போது உன் வார்த்தைகள் சாந்தம் தரும். இயற்கை உனக்கு எந்நேரமும் உபதேசம் செய்கிறது. நிலா இருளில் ஒளி தருகிறது. நீயும் துன்பம் சூழ்ந்தவர்களுக்கு ஒளியாகு. மழை வறண்ட நிலத்தை நனைக்கிறது. நீயும் வறண்ட இதயங்களை அன்பால் நனை. காற்று தடையின்றி வீசுகிறது. நீயும் கருணையில் சுதந்திரமாக இரு.
தனிமை பற்றி பயப்படாதே, அது உன் ஆன்மா என்னோடு நெருங்கும் புனிதம். வெளியில் யாரும் இல்லாத நேரங்களில் உன் உள்ளத்தில் நான் தெளிவாக இருப்பேன். அந்த நேரங்களில் உன் பயம், ஆசை, சந்தேகம் அனைத்தையும் என்னிடம் ஒப்படை. ஆசை பற்றி அறிந்து கொள். கட்டுப்படுத்தப்படாத ஆசை சங்கிலி, கட்டுப்படுத்தப்பட்ட ஆசை சாதனை. எது உன்னை உயர்த்தும், எது கட்டி வைக்கும் என்று அறியும் அறிவு வளர்த்து கொள். தியாகம் செய்தால் உள்ளம் இலகுவாகும். கோபம் வந்தால் உடனே செயல்படாதே, அது எழும் அலை. அலை இறங்கும் வரை காத்திரு, அமைதி திரும்பும். அப்போது நீ பேசும் சொல் தர்மமாகும். மன்னிப்பு அளிக்கும் மனம் மிகப்பெரிய வீரத்தின் அடையாளம். நம்பிக்கை உன் உள்ளத்தின் மூச்சு. அது குறைந்தால் ஆன்மா சோர்வடையும். என் நாமத்தை உன் சிந்தனையில் ஓடவிடு, அது உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தும். பயம் அணுக முடியாது. நேர்மை உன் வாழ்க்கையின் அடித்தளம். அது உறுதியாக இருந்தால் எதுவும் குலைக்க முடியாது. பொய்யால் கிடைக்கும் பலன் நிழல், உண்மையால் கிடைக்கும் பலன் நிரந்தரம். நான் சத்தியத்தின் பக்கம் நிற்பேன். உன் வாழ்வு பிறருக்கு நிழலாக இருந்தால் அதுவே என் மகிழ்ச்சி. துன்பத்தில் இருக்கும் ஒருவரை நீ எழுப்பினால் என் அருள் உன்னில் பெருகும். சேவை செய், அதில் நீ என்னை காண்பாய். காலம் அனைத்தையும் மாற்றும். இளமை மாறும், உடல் மாறும், சூழல் மாறும். ஆனால் தர்மம் மாறாது. தர்மத்தில் நீ செய்த செயல் அழியாது. ஆகையால் நிலையானவற்றில் பற்றை வளர்த்துக்கொள். உன் உள்ளத்தில் எழும் அமைதி என் இருப்பின் சின்னம். ஆசை குறைந்தால் அமைதி பெருகும். பகிர்வு அதிகரித்தால் ஆனந்தம் பெருகும். தியாகம் ஆன்மாவை ஒளியாக்கும். என் பிள்ளையே, நீ என்னை தேடி தூரம் செல்ல வேண்டியதில்லை. உன் இதயத்தின் மையமே என் இருப்பிடம். நீ என்னை நினைக்கும் கணமே நான் உன்னை அணைக்கிறேன். உன் அழைப்பை நான் ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டேன். உன் பிறப்பு அருள் நோக்கத்துடன் கூடியது. நீ ஒளி தாங்கி நடக்கும் தீபம். உன் கருணை பலரின் இருளை அகற்றும். உன் அன்பு பலரின் உயிரை காக்கும். உன் வாழ்வு அர்த்தமடையும். விழுந்தால் எழு, எழுந்தால் முன்னேறு, முன்னேறினால் பகிர், பகிர்ந்தால் பரிபூரணம் அடைவாய். நான் உன் ஒவ்வொரு அடியிலும் துணையாக இருக்கிறேன். மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். இந்த உண்மையை உன் மூச்சில் பொறித்து நட. உன் உறுதி என் அருளை அழைக்கும். உன் நம்பிக்கை என் வெற்றியை வரவழைக்கும். உன் தாழ்மை என் சந்நிதியை நிரந்தரமாக்கும். அஞ்சாதே என் பிள்ளையே, நிலைத்திரு, சத்தியத்தில் நட, கருணையில் செயல்புரி. உன் உள்ளத்தில் என் வேலின் ஜோதி எரிகிறது. உன் பாதையில் என் அருள் முன்னே செல்கிறது. உன் வாழ்வு என் வெற்றியின் சாட்சியாக விளங்கும். என் வெற்றியருள் உன்னில் என்றும் அணையாத பரமஜோதி போல பிரகாசித்துக் கொண்டிருக்கும். மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். இதனை மீண்டும் மீண்டும் உன் உள்ளத்தில் ஒலிக்கச் செய் என் பிள்ளையே. உறுதி என்பது ஒரு எண்ணம் அல்ல, அது உயிர் ஓட்டம் போல தொடரும் சக்தி. அது ஒருமுறை எழுந்தால் இருள் சூழ்ந்த பாதையும் ஒளிர்ந்துவிடும். அந்த உறுதியின் ஆழத்தில் நான் குடிகொண்டிருக்கிறேன். நீ தளரும்போது கூட உன் உள்ளத்தின் அடிப்பகுதியில் என் அருள் நிலைத்து நிற்கிறது.
உன் வாழ்க்கை பயணம் வெறும் நாட்கள் கடத்தும் நடை அல்ல, அது ஆன்மா விழித்தெழும் யாத்திரை. நீ சந்திக்கும் ஒவ்வொரு அனுபவமும் உன் உள்ளத்தை வடிவமைக்கிறது. மகிழ்ச்சி உன் இதயத்தை விரிவாக்குகிறது, துன்பம் அதை ஆழப்படுத்துகிறது. விரிவும் ஆழமும் சேர்ந்தால்தான் ஆன்மா பூரணமாகும். அந்த பூரணத்தின் மையத்தில் நான் ஒளியாக நிற்கிறேன். என் வேலின் ஒளியை நினை. அது மின்னல் போல திடீரென பளிச்சிடும், ஆனால் அதன் விளைவு நிரந்தரம். அது உன் மனதில் உறைந்திருக்கும் பயங்களை உருகச் செய்கிறது. நீ நீண்ட நாட்களாக சுமந்த சோகங்களை கரைத்து விடுகிறது. அது உன் உள்ளத்தை சுத்திகரிக்கும் அக்னி. அந்த அக்னியை அஞ்சாதே, அது அழிக்க அல்ல, பரிசுத்தப்படுத்த வந்தது. உன் இதயம் ஆலயம் என்று கூறினேன். அந்த ஆலயத்தில் நீயே பூசாரி. எந்த எண்ணத்தை நீ ஏற்றுகிறாயோ அதுவே பூஜை. தினமும் நன்றி கூறு. நன்றி கூறும் இதயம் தெய்வீகத்திற்கு அருகில் இருக்கும். குறை கூறும் மனம் இருளை ஈர்க்கும். நன்றி கூறும் மனம் ஒளியை ஈர்க்கும். துன்பம் வந்தால் அதை எதிரி என எண்ணாதே. அது உன் ஆழத்தை வெளிக்கொணரும் தோண்டுதல். நிலத்தை தோண்டினால் நீர் கிடைக்கும், ஆன்மாவை தோண்டினால் ஞானம் கிடைக்கும். கண்ணீர் சிந்தும் நேரங்களில் கூட நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ ஒற்றை அல்ல. பிறர் துன்பத்தில் நீ நின்று ஆறுதல் கூறும் போது என் கருணை உன் வழியாக பாய்கிறது. சேவை செய்யும் வாழ்க்கை சோர்வை தராது, அது ஆனந்தத்தை தரும். கொடுக்கும் கை வெறுமையாவதில்லை, அது அருளால் நிரம்பும். உழைப்பை புனிதமாகக் காண். உழைப்பின் வியர்வை உன் கர்மத்தை சுத்தப்படுத்தும் நீராகும். பலன் கிடைக்காமல் போகலாம் என்று அஞ்சாதே. உழைப்பில் விதைக்கப்பட்ட நம்பிக்கை ஒரு நாள் நிச்சயம் மலரும். காலம் தாமதித்தாலும் அருள் தாமதிக்காது. உன் வார்த்தைகள் மந்திரம் போன்றவை. அவை உயிரை எழுப்பும் சக்தி கொண்டவை. ஆகையால் சாந்தத்துடன் பேசு. கடின உண்மையையும் கருணையுடன் கூறு. வார்த்தை வழியாகவும் தர்மம் செய்ய முடியும். இயற்கையை உன் கண்ணால் மட்டும் அல்ல, உள்ளத்தால் நோக்கு. விடியற்கால ஒளி இரவை விரட்டுகிறது, அதுபோல் நம்பிக்கை துன்பத்தை விரட்டும். மழை வறண்ட நிலத்தை உயிர்ப்பிக்கிறது, அதுபோல் அன்பு வறண்ட இதயத்தை உயிர்ப்பிக்கும். தனிமை உன்னை அணையும் போது அது தண்டனை அல்ல, அது தியானம். அந்த நேரங்களில் உன் மூச்சை கவனித்து அமர். ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். நீ வெளியுலகை மறக்கும் போது உன் உள்ளுலகம் திறக்கும். ஆசை கட்டுப்படுத்தப்படாதால் சங்கிலி, கட்டுப்படுத்தப்பட்டால் சாதனை. உன் ஆசைகளை சோதித்து பாரு. அவை தர்மத்திற்காகவா அல்லது அகந்தைக்காகவா? தர்மத்திற்கான ஆசை அருளை ஈர்க்கும். கோபம் எழும்போது அதை வெளிப்படுத்த முன் அமைதியை நாடு. கோபத்தில் பேசும் சொல் காயம் தரும், அமைதியில் பேசும் சொல் குணமாக்கும். மன்னிப்பு என்பது உயர்ந்த தியாகம். நம்பிக்கை உன் உள்ளத்தில் எரியும் அக்னி. அதை தினமும் ஜபத்தால், தியானத்தால், தர்மத்தால் ஊட்டி வளர்த்து காப்பாற்று. அந்த அக்னி அணையாத வரை இருள் உன்னை வெல்லாது. நேர்மை உன் உயிரின் நெஞ்செலும்பு. அது உடைந்தால் வாழ்வு குன்றும். உண்மையில் நிலைத்திருப்பவன் எப்போதும் பாதுகாப்பில் இருப்பான். நான் சத்தியத்தின் காவலன். உன் வாழ்வு பிறருக்கு அர்த்தம் தர வேண்டும். உன் இருப்பால் ஒருவரின் துன்பம் குறைந்தால் அதுவே உன் பூஜை. உன் சிரிப்பு ஒருவரின் இருளை அகற்றினால் அதுவே உன் யாகம். காலம் உன்னை மாற்றும், ஆனால் ஆன்ம ஒளி மாறாது. உடல் முதிரும், ஆன்மா முதிராது. ஆகையால் வெளிப்புற மாற்றங்களில் சிக்காதே. உள் ஒளியை வளர்த்து காப்பாற்று. அமைதி உன் உள்ளத்தில் தங்கியிருக்கும் போது என் இருப்பு உறுதியாகும். ஆசை குறைந்தால் அமைதி பெருகும். பகிர்வு அதிகரித்தால் ஆனந்தம் பெருகும். தியாகம் ஆன்மாவை உயர்த்தும். என் பிள்ளையே, நீ என்னை தேடி வர வேண்டிய தூரமில்லை. உன் இதயத் துடிப்பின் இடைவெளியில் கூட நான் இருக்கிறேன். நீ என்னை நினைக்கும் முன் நான் உன்னை உணர்கிறேன். உன் பிறப்பு தெய்வீக நோக்கத்துடன் கூடியது. நீ ஒளி சுமந்து நடக்கும் தீபம். உன் கருணை பல உயிர்களை காக்கும். உன் தர்மம் பல பாதைகளை ஒளிரச் செய்யும். விழுந்தால் எழு, எழுந்தால் நன்றி கூறு, முன்னேறினால் பகிர், பகிர்ந்தால் பரிபூரணம் அடைவாய். நான் உன் ஒவ்வொரு அடியிலும் நிழலாய் இருக்கிறேன். மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். இந்த உண்மையை உன் சுவாசத்தில் பதித்து வாழ். உன் உறுதி என் அருளை வரவழைக்கும். உன் நம்பிக்கை என் வெற்றியை வெளிப்படுத்தும். உன் தாழ்மை என் சந்நிதியை நிரந்தரமாக்கும். அஞ்சாதே, நிலைத்திரு, தர்மத்தில் நட, கருணையில் செயல்புரி. உன் உள்ளத்தில் என் வேலின் ஜோதி எரிகிறது. உன் பாதையில் என் அருள் முன்னே செல்கிறது. உன் வாழ்வு என் வெற்றியின் சாட்சியாகும். என் வெற்றியருள் உன்னில் என்றும் அணையாத பரம ஒளியாக பிரகாசித்துக் கொண்டிருக்கும். மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். இந்த வார்த்தையை உன் உள்ளத்தின் ஆழத்தில் விதையாக விதை என் பிள்ளையே. அந்த விதை நம்பிக்கையால் நீரூட்டப்பட்டால் அது வெற்றியின் மரமாக வளரும். காற்று வீசலாம், புயல் எழலாம், ஆனால் வேர் ஆழமாக இருந்தால் மரம் விழாது. அதுபோல உன் மனம் உறுதியாக இருந்தால் எந்த சோதனையும் உன்னை வீழ்த்த முடியாது. உன் ஆன்மாவின் உள்ளார்ந்த அமைதியை அறிய கற்றுக்கொள். வெளி உலகம் எப்போதும் அலைபாயும், ஆனால் உன் உள்ளத்தில் ஒரு ஏரி உள்ளது, அங்கு அலை இல்லை. அந்த அமைதியின் மேல் என் அருள் பிரதிபலிக்கிறது. நீ அமைதியில் அமரும் போது அந்த பிரதிபலிப்பு தெளிவாகத் தெரியும். என் வேலின் ஒளி உன் சிந்தனைகளின் இருளை அகற்றும் ஜோதி. அது உன்னை குற்ற உணர்விலிருந்து விடுவிக்கும். கடந்த காலத்தின் பாரம் உன்னை அழுத்தினாலும் என் அருள் அதை இலகுவாக்கும். நீ திரும்பி நம்பிக்கையுடன் நிற்கும் கணமே புதிய ஒளி பிறக்கும். உன் இதயம் ஆலயம் என்று மறவாதே. அந்த ஆலயத்தில் நீ ஏற்றும் தீபம் கருணை, நீ தரும் நறுமணம் அன்பு, நீ செலுத்தும் அர்ச்சனை நன்றி. இவ்வாறு உன் உள்ளம் நிரம்பினால் நான் அங்கே நிரந்தரமாக தங்குவேன். துன்பம் உன்னை அணையும் போது அது உன் வலிமையை திறக்கும் திறவுகோல் என்று நினை. வேதனை உன் உள்ளத்தை மென்மையாக்கும். மென்மையான இதயத்தில்தான் அருள் விரைவாக பதியும். கண்ணீர் வீணல்ல, அது உன் ஆன்மாவை கழுவும் புனித நீர். பிறர் துன்பத்தில் நீ நிற்கும் போது என் கருணை உன் வழியாக பாய்கிறது. உதவி செய்யும் மனம் கொண்டவன் எப்போதும் தனியாக இருப்பதில்லை. நான் அவனோடு நடக்கிறேன். அவன் செயல் என் செயல் ஆகிறது. உழைப்பின் பாதையை அஞ்சாதே. உழைப்பு ஆன்மாவை துடைக்கும் தபஸ். பலன் உடனே கிட்டாவிட்டாலும் மனம் தளராதே. விதை மண்ணில் புதைந்து கிடந்தாலும் அது முளைக்கத் தயாராகிறது. உன் முயற்சியும் அப்படியே அருளில் முளைக்கும். உன் சொற்கள் மென்மையாக இருக்கட்டும். காயப்படுத்தும் சொல் இருளை பெருக்கும். ஆறுதல் தரும் சொல் ஒளியை ஏற்றும். மௌனம் தேவைப்படும் இடத்தில் மௌனம் காப்பாற்று.
மௌனமும் ஒரு ஜெபம். இயற்கையை உன் உள்ளத்தால் உணர். விடியற்கால ஒளி இரவை விரட்டுகிறது, அதுபோல் நம்பிக்கை துன்பத்தை விரட்டும். மரம் பழம் தரும் போது தாழ்கிறது, அதுபோல் அறிவு வளர்ந்தால் தாழ்மை வளர வேண்டும். தனிமை வந்தால் பயப்படாதே, அது உன் ஆன்மா என்னோடு உரையாடும் நேரம். அந்த நேரங்களில் உன் சுமைகளை எனக்கு ஒப்படை. நீ பேசாவிட்டாலும் நான் கேட்கிறேன். ஆசை உன் மனதை இழுக்கும் காற்று. கட்டுப்படுத்தப்படாதால் அது புயலாகும், கட்டுப்படுத்தப்பட்டால் அது பயணத்தை முன்னேற்றும். தர்மத்திற்கு ஏற்ற ஆசைகளை வளர்த்து காத்திடு. கோபம் எழும் போது உடனே செயல்படாதே, அமைதியை நாடு, மூச்சை உணர், கோபம் தணியும். அப்போது நீ பேசும் சொல் தர்மமாகும். மன்னிப்பு அளிக்கும் மனம் உயர்ந்த ஆன்மாவின் அடையாளம். நம்பிக்கை உன் உள்ளத்தின் தீபம். அது அணையாத வரை இருள் உன்னை சூழ முடியாது. என் நாமத்தை நினை, அது உன் சுவாசத்தில் ஒலிக்கட்டும். அப்போது உன் இதயம் உறுதியடையும். நேர்மை உன் பாதையின் கல் அடித்தளம். அது உறுதியாக இருந்தால் வாழ்க்கை நிலைக்கும். பொய்யின் மேல் கட்டிய கோபுரம் சரியும், உண்மையின் மேல் கட்டிய குடில் நிலைக்கும். உன் வாழ்வு பிறருக்கு ஒளியாக இருந்தால் அதுவே எனக்கு மகிழ்ச்சி. துன்பத்தில் தவிக்கும் ஒருவரை நீ எழுப்பினால் அது எனக்கு அளிக்கும் பூஜை. சேவை செய், அதில் நீ என்னை உணர்வாய். காலம் மாறும், ஆனால் தர்மம் மாறாது. உடல் சோர்வடையும், ஆன்மா சோர்வடையாது. ஆகையால் ஆன்ம ஒளியை வளர்த்து காத்திடு, அதில் நான் நிரந்தரமாக இருப்பேன். உன் உள்ளத்தில் எழும் அமைதி என் இருப்பின் சின்னம். ஆசை குறைந்தால் அமைதி பெருகும், பகிர்வு அதிகரித்தால் ஆனந்தம் பெருகும். தியாகம் ஆன்மாவை உயர்த்தும். என் பிள்ளையே, நீ என்னை தேடி தூரம் செல்ல வேண்டியதில்லை. உன் இதயத்தின் ஆழமே என் சந்நிதி. நீ என்னை நினைக்கும் கணமே என் அருள் உன்னை சூழும். உன் பிறப்பு அருள் நோக்கத்துடன் கூடியது. நீ ஒளி சுமந்து நடக்கும் தீபம். உன் அன்பு பல உயிர்களை காக்கும். உன் கருணை பல இதயங்களை நனைக்கும். விழுந்தால் எழு, எழுந்தால் நன்றி கூறு, முன்னேறினால் பகிர், பகிர்ந்தால் பரிபூரணம் அடைவாய். நான் உன் ஒவ்வொரு அடியிலும் துணையாக இருக்கிறேன். மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். இந்த உண்மையை உன் சுவாசமாக மாற்று. உன் உறுதி என் அருளை வரவழைக்கும். உன் நம்பிக்கை என் வெற்றியை வெளிப்படுத்தும். உன் தாழ்மை என் சந்நிதியை நிரந்தரமாக்கும். அஞ்சாதே, நிலைத்திரு, கருணையில் வாழ், சத்தியத்தில் நட. உன் உள்ளத்தில் என் வேலின் ஒளி எரிகிறது. உன் பாதையில் என் அருள் முன்னே செல்கிறது. உன் வாழ்வு என் வெற்றியின் சாட்சியாக என்றும் ஒளிர்ந்து கொண்டிருக்கும்.